வணக்கம். மலேசியா நாட்டில் பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் கீழ் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் இந்திய மரபியல் அருங்காட்சியகத்தின் இணை கட்டடம் திறப்பு விழா காணப்பட உள்ளது. இந்த அருங்காட்சியகம் பினாங்கு மாநிலத்தில் ஜாலான் மக்காலிஸ்டார் சாலையின் அருகாமையில் அமைந்துள்ளது. இந்த அருங்காட்சியகத்தில் தமிழர்கள் பயன்படுத்திய புராதன பொருட்களை பாதுகாத்து பராமரித்து வருவதோடு மட்டுமின்றி நாளைய தலைமுறையினர் தமிழர்களின் வரலாற்று பற்றியும் அவர்கள் வாழ்ந்தபோது பயன்படுத்திய பொருட்களை அறிந்து கொள்ளும் விதமாக பல ஏற்பாடுகளை சிறப்பாக செய்து வருகின்றனர். இதன் தொடர்பாக இந்து அறப்பணி வாரியத்தின் தலைமை செயல்முறை இயக்குனர் டத்தோ எம் ராமச்சந்திரன் அவர்கள் தெரிவித்தது, இந்திய மரபியல் அருங்காட்சியகம் கடந்த சில மாதங்கள் முன்னர் இணை கட்டடம் விரிவுபடுத்தும் பணிகள் தொடங்கியது என்றும், தற்போது இணை கட்டடத்தின் பணிகள் நிறைவடைந்துள்ள வேளையில் இக்கட்டடத்தின் திறப்பு விழா எதிர்வரும் ஏப்ரல் பதினான்காம் திகதி மாலை ஆறு மணி அளவில் மலேசிய இந்திய தூதர் ஸ்ரீ மிருதல் குமார் அவர்கள் மற்றும் பினாங்கு மாநில முதல்வர் சவ் கென் யவ் அவர்கள் ஆகியோர் இணைந்து அதிகாரப்பூர்வமாக திறந்து வைப்பதாக டத்தோ எம் ராமச்சந்திரன் கூறினார். இந்நிகழ்விற்கு மாநில துணை முதல்வரும் இந்து அறப்பணி வாரியத்தின் தலைவருமான பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி அவர்கள், வாரியத்தின் உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளுடன் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொள்ளவிருப்பதாக வாரியத்தின் தலைமை செயல்முறை இயக்குனர் டத்தோ எம் ராமச்சந்திரன் அவர்கள் தெரிவித்தார். நம் நாடு செய்திகளுக்காக கனிமொழி.
Press the bell icon on the YouTube app and never miss another update.